காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். CSK ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மஜாவான மாசான அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க CSK. அண்டு புதிய கேப்டனை வந்துட்டு 21 கோடிக்கு பிக் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, 9 அணிகளை வந்துட்டு கதற விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம், தலதோனி என்றே சொல்லாங்க. அந்த ஒரே ஒரு நபரால் தான், அதாவது மற்ற டீம்லேருந்து ஒரு பிளேயர் ஒரு முடிவு எடுத்தார், அது ஒட்டுமொத்த சென்னை அணிக்கே சாதகமாக மாறி இருக்கு. அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி அதர் டீம் ipl fans இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, லக்னோ டீம்லேருந்து kl rahul கழுத்து சேர்த்து அடித்து அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களேன், நீ அவுத்து கழிச்சது போதும், இப்போ நானே துணி இல்லாமல் தான்டா சுற்றிக்கிட்டு இருக்கேன், உன்னால் இப்போ துணியாக வர பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டேன்றான்னு கோயாங்கோ வந்துட்டு இவரை கழுத்தை சேர்த்து அடித்து அனுப்பிவிட, பட்டு வெளியே வந்த அடுத்த கணமே ரெண்டு டீமை வந்துட்டு மீட் பண்ணியிருக்காருங்க kl rahul. ஒன்று CSK அண்டு இன்னொரு டீம் வந்துட்டு RCB. ஏன்னா அது அவர் பிறந்த ஒரு சொந்த மாநிலம். இந்த நிலையில் CSK வந்துட்டு இந்த இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிவால் தான் இவரை புறக்கணிச்சிருக்காங்க. ஓகே, kl rahul அதிகாரப்பூர்வமாக RCB கேப்டனாக நியமனமாக போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க ஹிந்தி ஊடகங்கள்ல இருந்து. அவரை வந்துட்டு ஒரு 17 கோடிக்கு RCB big பண்ணியிருக்காங்க. சும்மாவே 17 வருஷம் வந்துட்டு கப்பு ஊன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு. இல்லை இந்த தரித்திரத்தை கொண்டு வந்து உள்ளே இறக்குனாங்கன்னா தரித்திரம் பூரா சேர்ந்தா என்ன ஆகும், சுத்த பீடியாக தான் இருக்க போகுது. பாவம் RCB fans நினைக்கும் போது தான் நெஞ்செல்லாம் புண்ணாக இருக்குங்க. ஓகே, இப்போ கம்பேக் டு CSK அப்டேட்குள்ளே போயிடலாங்க. ஓகே, அதாவது எம்ஐ டீம் வந்துட்டு எம்ஐ டீம்லேருந்து அதிகாரப்பூர்வமாக ஹிந்தி ஊடகங்கள் வந்து செய்தாங்க. அதிகாரப்பூர்வமாக அதாவது bumrha வந்துட்டு வெளியே வந்திருக்காரு. சமீபத்தில் கூட சென்னை வந்துட்டு அதாவது CSK நிர்வாகத்தை சந்திச்சிருக்காருங்க. தோனிக்கு last season and same time பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபேர்வெலாக இருக்கணும். bumrhaவிடம் எப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் தான் CSK கேப்டன், நெக்ஸ்ட் இயர்லேருந்து கேப்டன் பொறுப்பை எடுத்து பண்ணுங்கன்னு சொல்ல, சேம் டைம் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குறோம், தோனி உங்கள் பின்னாடி இருப்பார். ஏன்னா தோனி இல்லைன்னா bumrhaவே கிடையாது. அந்த கேப்டன் அதாவது எம்ஐ டீம்லேயே என்னை கேப்டனாக போடுங்கன்னு கேட்டிருக்காருங்க நெக்ஸ்ட் இயர் 25 IPL. ஓகேவா, ஆனால் வந்துட்டு அவங்க ஒபே பண்ணல. சேம் டைம் ரீட்டைன் லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குன்னு வைங்களேன். ஹர்திக் பாண்டியா அண்டு ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், இந்த மாதிரி 4 பிளேயரை வந்துட்டு அவங்க சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. bumrha என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன முதல் பிளேயராக தான் ரீட்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்துட்டு அவங்க நிராகரிச்சிருக்காங்க. சேம் டைம் கேப்டன் பதவி கேட்டிருக்காரு. இதெல்லாம் அவருக்கு ஒத்து வராதனால போங்கடா நீங்களும் உங்கள் வெங்காயங்களான்னு சொல்லிட்டு அந்த டீமை விட்டு வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்த தருணத்தில் தான் தோனி கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு அண்டு CSK டீமை வந்துட்டு மீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு அந்த ராஜா பதவி கொடுத்துருக்காங்க. அப்போ ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் பண்ண மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா வைஸ் கேப்டன் அவர் தாங்க. அதாவது பாஸ்ட்ல வந்துட்டு தோனி ஜடேஜா கையில் கேப்டன்சி கொடுத்தாரு, அவருக்கு தலையே சுத்திருச்சு. உடனே அவர்கிட்ட இருந்து கேப்டனை மீண்டும் தோனி பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி bumrha சறுக்குனார்னா மீண்டும் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. அப்படிதான் CSK நெக்ஸ்ட் இயர் பிளானாக இருக்க போதுங்க. பட் 25 IPL yellow ஜெர்சியில் வந்துட்டு புதிய கேப்டனை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ட்ரெட் மெத்தடில், அதாவது ஆல்ரெடி மெகா ஆக்ஷனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்றே சொல்லலாம். September, October and November, December இந்த 4 மந்த்துக்குள்ளே நடைபெறும். அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மிட் விண்டோ ரீட்டர்ன்லாம் ஒவ்வொரு டீமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ வந்துட்டு mega auction தொடங்கிருச்சு என்றே சொல்லலாம். இந்த நிலையில தான் ட்ரெட் மெத்தட் படி 21 கோடிக்கு CSK வோட ஒரு எதிர்கால கேப்டனை பிக் பண்ணியிருக்காங்க. நம்ம bumrha தாங்க. அதிகாரப்பூர்வமாக bumrha எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ண போறாரு. ஏற்கனவே இந்திய டீமில் T20 format captain பண்ணியிருக்காரு அண்ட் டெஸ்ட் ஃபார்மேட் கேப்டன் பண்ணியிருக்காருங்க. ஒரு கேப்டனுக்கு என்ன தேவை? காம் கம்போஸ் தேவை. அது இவர்கிட்ட 100% ஏஆர் ரஹ்மான் மாதிரி இருக்கிறது என்றே சொல்லாங்க. இவர் கரெக்டான பிக்கா, கரெக்டான கேப்டன் ஆப்ஷனா, CSK சரியான பாதை மூவை நகர்த்தியிருக்காங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.